ஹலோ விஐபிஸ், எடுக்க எடுக்க அட்சய பாத்திரம் மாதிரி பணம் வந்தால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரியான ஒரு பிளானை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். Systematic withdrawal plan. Systematic withdrawal plan எப்படி ஒர்க் ஆகுது, அதோட ஃப்ரீக்வெண்ட் ஆஸ்க்டு கொஸ்டின்ஸு, கால்குலேஷன் எல்லாமே ஏற்கனவே நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன், நம்ம சேனலில் போய் பாருங்கள். இந்த வீடியோவில் ஏற்கனவே உள்ள ஒரு ஸ்கீமில் சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளானு எந்த அளவுக்கு பர்சன்டேஜ் ஒர்க் ஆகிருக்கு, எப்படி வித்ட்ராயல் எடுக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஒரு லைவ் டெமோவா இந்த இல்லஸ்ட்ரேஷனை பார்ப்போம். வாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ பாருங்க, சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளானு. இந்த ஸ்கீம் என்னன்னாக்க open end dynamic asset allocation ஃபண்டில் உள்ள ஒரு ஸ்கீமு. எஸ்டபிள்யூபின்னா என்னங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஒரு லம்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு அதுலேருந்து நீங்கள் மந்த்லி பென்ஷன் மாதிரியோ சேலரி மாதிரியோ பேங்க்ல எஃப்டி போட்டுட்டு எப்படி மந்த்லி இன்ட்ரெஸ்ட் நீங்கள் வாங்குறீங்களோ அதே மாதிரி இதில் வந்து அமௌண்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்க போறீங்க. ஆனால் உங்களுடைய பிரின்சிபல் அமௌண்ட்டும் ஏறும். இது எப்படி தான் நான் பழைய வீடியோலாம் பார்த்துருப்போம். அதுதான் அட்சய பாத்திரம் மாதிரி எடுக்க எடுத்தாலும் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொன்னேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. பத்து லட்ச ரூபாய் பத்து லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வித்ட்ரால் மாதம் எடுத்தோம். மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஃபைனல் வேல்யூவாக எவ்வளோ இருக்குது? பதினெட்டு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ரூபா இருக்குது. நீங்கள் போட்ட பணம் பத்து, பதினெட்டு லட்சம் இருக்குது. அது தவிர நீங்கள் மாதம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா எடுத்துட்டு இருக்கீங்க. இது எப்படிங்கிறத பார்ப்போம் டீட்டெயிலாக. Initial lump sum amount ten lakhs, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வித்ட்ராயல். என்ன பர்சன்டேஜ் ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னாக்கா நைன் பர்சன்டேஜ் போல் வித்ட்ரா பண்ணிட்டு இருக்கீங்க. ஸ்டார்டிங் டேட் ரெண்டாயிரத்தி இருபது. ப்ரீ டேக்ஸ், டேக்ஸுக்கு முன்னாடி எடுத்த அமௌண்ட் வந்து நாலு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபா. அதாவது ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மாதம் எடுத்தாக்கா நாலு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். டோட்டல் டேக்ஸ் பெய்டு வந்து தொண்ணூற்றி எட்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா. பாருங்க, மாதம் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அறுபது அறுபத்தி ரெண்டு மாதம் வருது. அஞ்சு வருஷம் ரெண்டு மாதம். So into sixty two month போட்டோம்னாக்கா நாலு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபா. இதுதான் டோட்டல் வித்ட்ராயல் அமௌண்ட்டு ப்ரீ டேக்ஸுக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபது ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் ஏப்ரல் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எனக்கு நான் வித்ட்ரா பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுக்கும் பொழுதே அந்த பீரியடை கொடுத்துக்கலாம். ஆனால் நம்ம இப்போ பார்க்க போகிறது மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எவ்வளோ வேல்யூ இருக்குன்னு பார்க்க போகிறோம். செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போது எவ்வளோ வேல்யூ இருக்குன்னு பார்க்க போகிறோம். மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட அந்த வேல்யூ எவ்வளோ இருக்குது அப்படின்னாக்கா பதினெட்டு லட்சம் ரூபா இருக்குது. Gross return twenty five point nine six, post tax return வந்து டேக்ஸ் போக ரிட்டர்ன் எவ்வளோ கிடச்சிருக்கு டுவெண்ட்டி ஃபோர் பாயிண்ட் இந்த தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபா போக இருபத்தி நாலு புள்ளி பதினாலு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கிடச்சிருக்கு. Mutual fund investments are subject to the market risk. Read all scheme related documents carefully. Investment பண்ணுறதுக்கு முன்னாடி அதோட ஸ்கீம் டாக்குமெண்ட்டை கம்ப்ளீட்டாக படித்து பார்த்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எல்லா ஸ்கீம்லையும் இந்த அளவுக்கு twenty five percent twenty four percent மாதிரிலாம் ரிட்டர்ன்லாம் கிடைக்காது. ஏதாவது ஒன்று ரெண்டு மூணு ஸ்கீமில் தான் கிடைக்கும். அதுவும் அதிகமாக ரிஸ்க் எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள பர்சன்ஸ் மட்டும்தான்.
ரிஸ்க் அப்பீட்னு சொல்லுவாங்க. அவங்களால இவ்வளோ ரிஸ்க்கு ரொம்ப இது லோவாக போனாலும் அவங்களால தாங்கிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் ரொம்ப ரிஸ்க் கேட்டகரியில் போடணும். எல்லாத்துலேயும் மாரி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்லாம் வருமானம் சொல்ல முடியாது. நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வந்து ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் இதில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இது பாருங்கள், இதோட ஸ்டேட்மெண்ட்டு இதோட ஸ்டேட்மெண்ட்டை பாருங்கள். இப்போ மார்ச் ரெண்டாயிரத்தி இருபது N A V eight point nine nine, அதாவது டென் லேக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்பொழுது அதோட என்ஏவி என்னவா இருந்திருக்கு? Eight point nine nine. அதாவது இனிஷியல் வேல்யூ எல்லாத்துக்குமே பத்து ரூபாய்க்கு தான் கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்கீமில் மார்ச் இரண்டாயிரத்தி இருபது இவங்க போடுற டயத்தில் அதோட என்ஏவி என்னவா இருந்திருக்கு? எயிட் பாயிண்ட் நைன் நைனாக இருந்திருக்கு. நெக்ஸ்ட்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே உடனே நெக்ஸ்ட் மந்த்லேருந்தே வித்ட்ராயல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னாக்க ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மாதம். அப்போ என்ஏவி என்னவா இருக்கும்? எயிட் எயிட் பாயிண்ட் எயிட் ஃபோராக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள், என்ஏவி ஏறிக்கிட்டே வந்திருக்கு. Ten point two four, ten point five seven, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எண்டில் ஃபிஃப்டீன் பாயிண்ட் டூ ஃபைவ் ஆகிடுச்சு. அதாவது இங்கே நைன் இருந்தது, இங்கே ஃபிஃப்டீன் பாயிண்ட் டூ ஃபைவ் ஆகிடுச்சு. ஸோ அப்படியே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் வேல்யூவையும் பாருங்கள், ஏழாயிரத்தி ரூபா எடுத்துகிட்டு இருக்காங்க. இங்கே பத்து லட்சங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எண்டில் பதினஞ்சு லட்சமாக ஆயிடுச்சு. இது சைட்லேயே ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின், அதாவது எடுத்த ஒரு வருஷத்து வரைக்கும் ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினில் கேல்குலேட் பண்ணுவாங்க டேக்ஸு. ஸோ அந்த பன்னெண்டு மாதத்துக்கும் எஸ்டிசிஜி போட்டிருக்காங்க. பன்னெண்டு மாதத்துக்கு அப்புறம் உள்ள பெனிஃபிட்ஸ்க்கு வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினில் போடுவாங்க. டிசம்பர் இருபத்தி மூணுக்கு பார்ப்போம். அப்போ என்னாச்சு? ஏற்கனவே எட்டு ரூபா பார்த்தோமா இனிஷியலாக, இப்போ பதினெட்டு புள்ளி ஐம்பத்தி அஞ்சு, பதினாறு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபா இருக்குது. ஸோ இவங்க செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே அவங்க வித்ராயில க்ளோஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்படி செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே க்ளோஸ் பண்ணாங்கன்னா அப்போ என்ஏவி எவ்வளவு? இருபத்தி ரெண்டு புள்ளி அறுபத்தொன்று. அமௌண்ட் வந்து பத்தொம்போது லட்சம் அவுட்ஸ்டாண்டிங் இருக்குது. பத்து லட்சம் போட்டிருக்காங்க. இவ்வளோ அமௌண்ட்டு வித்ட்ரா பண்ணியும், அதாவது ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எவ்வளோ வருது? இது அறுபத்தி ரெண்டு மாதத்துக்கான ஸ்டேட்மெண்ட்டா? ஸோ மைனஸ் எட்டு மாதம் கம்மியாச்சுன்னா ஐம்பத்தி நாலு மாதம். ஐம்பத்தி நாலு மாதம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா, நாலு லட்சத்தி ஐயாயிரரூவா. பத்து லட்ச ரூபா போட்டிருக்காங்க. நாலு லட்சத்தி ஐயாயிரரூவா வித்ட்ரா பண்ணியும் நைன்டீன் லேக்ஸ் அவுட்ஸ்டாண்டிங் இருக்குது. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே அவங்க சொன்ன மாதிரி முடிச்சிருந்தாங்க. இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டில் நம்ம மே ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் எடுத்திருக்கோம். மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அன்னைக்கு எவ்வளவு என்ஏவி இருக்குது? இருபத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு, பதினெட்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் ரூபா. ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மாதம் எடுத்து இருபத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு, அதாவது எட்டு ரூபாய்க்கு வாங்கின என்ஏவி எயிட் பாயிண்ட் எவ்வளோ என்ஏவி இருந்தது? இப்போ எவ்வளோ என்ஏவி இருக்குது? Twenty two point nine two N A V ஏறிடுச்சு. இனிஷியலாக இருந்த என்ஏவி எவ்வளவு? வாங்கினது எயிட் பாயிண்ட் நைன் நைன். இனிஷியலாக வாங்கின என்ஏவி எவ்வளோ இருக்குது? எயிட் பாயிண்ட் நைன் நைன் இருக்குது. Thirteen point nine three ருபீஸ் வந்து என்ஏவி ஏறி இருக்குது. ஒரு யூனிட்டுக்கு பதிமூணு புள்ளி தொண்ணூற்றி மூணுங்கிற லெவலில் ஏறி இருக்குது. இப்போ eighteen lakhs seventy six thousand outstanding இருக்குது. நீங்கள் நாலு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபா எடுத்தது போக அதை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபா நீங்கள் வித்ட்ராயல் பண்ணியிருப்பீங்க. தொண்ணூற்றி எட்டாயிரரூபா டேக்ஸ் போக எவ்வளோ ரூபா பெனிஃபிட்டு? இருபத்தி ரெண்டு லட்சம். அப்படியே டபுள் ஆயிருக்கு. டென் லேக்ஸுங்கிறது டபுள் ஆகி இன்னும் ரெண்டு லட்சம் கூடவே இருக்குது. இதுதாங்க எடுக்க எடுக்க குறையாம வரும் அப்படின்னு சொன்னது. இதுக்காக இந்த ஸ்டேட் பண்ணால் ஜஸ்ட் இல்லஸ்ட்ரேஷன் தான். இந்த ஃபண்டு இருபத்தஞ்சு பர்சன்ட் உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ உங்களுக்கு அதனால் இந்த அளவுக்கு Portfolio பேலன்ஸ் இருக்குது. நீங்கள் போடுற ஃபண்டு மேக்ஸிமம் வந்து ஃபோர்டீன் பர்சன்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணலாங்க. அதுக்கு மேலே வந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு போனஸ்ன்னு நினச்சிக்கணும். இந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணிலாம் நீங்கள் போட வேண்டாம். இது வந்து ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான். இந்த மாதிரி ஏற்கனவே ஒரு ஸ்கீம் வந்திருக்கு. ஆனால் இந்த அளவுக்கு கண்டிப்பாக எல்லா ஸ்கீம்லேயும் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருப்பி இதே ஸ்கீமே கூட இந்த அளவுக்கு வருமானு கேட்டிங்கன்னா அதுக்கெல்லாம் கேரண்டி யாராலுமே கொடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் ஒரு ஃபோர்டீன் பர்சன்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணி இதை வித்ட்ராயலை பண்ணலாம். சரி, ஃபோர்டீன் பர்சன்ட் வித்ட்ராயலை எக்ஸ்பெக்ட் பண்ணி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு ரிட்டர்ன் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ten lakhs seven thousand five hundred fourteen percentage அதே அஞ்சு வருஷத்துக்கு போட்டிங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரம் ரூபா. அதாவது நீங்கள் பத்து லட்ச ரூபாய் எடுத்து போட்டிருக்கீங்க, பன்னெண்டு லட்சம் இருக்கும். நீங்கள் நாலரை லட்ச ரூபாய் எடுத்திருப்பீங்க. டென் லேக்ஸ் போட்டிருப்பீங்க, நீங்கள் நாலு லட்சம் எடுத்திருப்பீங்க. எடுத்து பன்னெண்டு லட்சம் உங்கள் கையில் இருக்கும். அதாவது உங்களுக்கு பதினேழு லட்சம் ரூபா நீங்கள் அதுலேருந்து ரிட்டர்ன் எடுத்த மாதிரி இருக்கும். வித்ட்ரா பண்ணியும் உங்களுக்கு ஃபைனல் வேல்யூ பன்னெண்டு லட்சம் இருக்கும். இதே ஏழாயிரத்தி ஐநூறுரூவாங்கிறது வந்து ஒம்பது பர்சன்டேஜுக்கு உள்ளது. இப்போ நீங்கள் பேங்க் இன்ட்ரெஸ்ட் படி போட்டிங்க அப்படின்னா ஒரு ஆறு பர்சன்டேஜ் இல்லை ஆறரை பர்சன்டேஜ் ஒர்க் அவுட் பண்ணி பணம் எடுக்கிறீங்க அப்படின்னா டென் லேக்ஸு ஐயாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா வருது. நம்ம ஐயாயிரத்தி ஐநூறே கூட போடுவோம். ஐயாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிங்கன்னா இதே ஃபோர்டீன் பர்சன்ட்னாக்க நீங்கள் பத்து லட்ச ரூபா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா மாதம் வித்ட்ராயல் பண்ணியிருப்பீங்க. மாதத்துக்கு டோட்டலாக வருஷத்தில் அஞ்சு வருஷத்துக்கு மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா வித்ட்ராயல் எடுத்தும் உங்களுக்கு எவ்வளோ அவுட்ஸ்டாண்டிங் பேலன்ஸ் இருக்கும்? பதினாலு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம் ரூபா பேலன்ஸ் இருக்கும். இதே நீங்கள் பேங்க்கில் போட்டிங்கன்னா வெறும் அந்த பத்து லட்ச ரூபா தான் இருக்கும். இந்த மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா நீங்கள் எடுத்திருப்பீங்க. உங்கள் ஃபைனல் வேல்யூ பத்து தான் இருக்கும். இதில் போடுறீங்கன்னா ஒரு நாலு அறுபது வரும். இந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். நீங்கள் வந்து இந்த அமௌண்ட்டை வந்து ஏழை ஐயாயிரத்தி ஐநூறுங்கிறது இப்போ இந்த ஒம்பது பர்சன்ட் வச்சுருந்தீங்கன்னா எல்லா ஸ்கீம்லேயுமே இந்த ஒம்பது பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதை நீங்கள் ஒரு பத்தாயிரரூபா எடுக்கிறீங்க, இல்லை ஒரு பன்னெண்டாயிரரூபா தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பன்னெண்டாயிரரூபா எடுக்கிறீங்க, என்ன ஆகும்னாக்க உங்களுடைய Portfolio பேலன்ஸே குறையும். பத்து லட்ச ரூபா போட்டிருக்கீங்க, ஒம்பது லட்சம் தான் இருக்கும். இதே நீங்கள் போட்ட பணத்துலேருந்து நீங்கள் எடுக்கிற மாதிரி ஆகும். இது என்ன ஆகும்? ரிட்டர்ன்லேருந்து எடுத்த மாதிரி ஆகாது. சப்போஸ் நீங்கள் பதினாலு எக்ஸ்பெக்ட் பண்ணி போட்டிருக்கீங்க, அந்த ஸ்கீம் உங்களுக்கு பன்னெண்டு தான் ரிட்டர்ன் கொடுக்குது அப்படின்னா என்ன ஆகும்? நீங்கள் பாட்டுக்கு பன்னெண்டாயிரம் ரூபா வித்ட்ரா பண்ணிட்டீங்க, இல்லை பத்தாயிரம் ரூபாயே வித்ட்ரா பண்ணுறீங்க வச்சுட்டா கூட என்ன ஆகும்னா உங்களுடைய அசல் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், அந்த வீடியோலாம் போய் பாருங்கள். சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயலுக்கு எப்படி எடுக்கணும் கால்குலேட்டரே போட்டு காமிச்சிருக்கேன். இப்போ பேங்க் இன்ட்ரெஸ்ட் படி நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அசல் ஏறும். ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வைக்காமல் பன்னெண்டு பதினாலு இந்த இதுக்கு மேலே உங்களுக்கு எவ்வளவு கிடைச்சாலும் அது போனஸு அப்படின்னு நினச்சி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரெடி ஆகணும். Systematic Withdrawal Plan யாரெல்லாம் போடலாம், யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னு, சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளான்னா என்ன, எஃப்ஏக்யூ மெத்தட்லேயே டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை நம்ம ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது லைவ் டெமோவாக இருக்கும், உங்களுக்கு கால்குலேஷனை பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு என்ஏவினா என்ன, என்ஏவி எப்படி கால்குலேஷன், யூனிட்ஸ் எப்படி அலாட் ஆகுது, ஏற்கனவே நிறையாவே நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம் டீட்டெயிலாக. அதனால தான் இதில் எதுவுமே அந்த யூனிட்ஸ் பற்றிலாம் அதிகமாக சொல்லலை. Systematic Withdrawal Plan பற்றி நிறையாவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அந்த வீடியோவும் போய் பாருங்கள். இது ஜஸ்ட் Illustration தான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.